ஹாய், வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 25ஆம் தேதி அக்டோபர் மாதம், நேரம் வந்து 7 மணி பின்னேரம் சரியாக. நான் இப்போது நிற்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீடன் என்று சொல்லப்படுற நாட்டுண்ட ஒரு லார்ஜஸ்ட் சிட்டி, மிகப்பெரிய சிட்டியான மல்மோ என்று சொல்லப்படுகின்ற இந்த சிட்டியில் தான் நான் இன்றைக்கு நிற்கிறேன். இப்போ தான் மல்மோக்கு வந்து அங்கே இருக்கிறேன், ஸ்வீடனில் நிற்கிறேன். இப்போ தான் ட்ரெயினில் வந்து இறங்கினான். மல்மோவில் தான் நிற்கிறேன். மல்மோவில் ஒரு நாள் நிற்பேன் இன்றைக்கு இரவு. ஸோ நாளைக்கு காலமே மல்மோலேருந்து நான் வெளிக்கிட்டுருவேன். மல்மோலேருந்து வெளிக்கிட்டு அங்கால எந்த நாட்டில் நிற்பேன்னு எனக்கு தெரியாது. சில சில பயணங்கள் சொல்லவும் இயலாது. மல்மோவில் நிற்கிறேன். என்னென்றால் நான் இப்போது வருகின்ற போது ஒரு உரை ஒன்றை கேட்டுக்கொண்டு வந்தேன். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராகிய ஸ்ரீதரன் ஐயாவினுடைய திட்டமிடப்பட்ட பேட்டி ஒன்று ஐபிசியில் போய் கொண்டிருந்தது. அதிலே சாமர சம்பத் அவர்கள் இவருக்கு எதிராக கொண்டு வந்த, அதாவது வந்து அது என்ன கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சில் என்றால் அதையும் பார்ப்போம், அதையும் சொல்லித்தரேன். ரைட், ஓகே, இதான் அந்த மல்மோ சிட்டி ட்ரெயின். நாங்கள் இதில் தனியே சும்மா இடத்தை மட்டும் பார்க்குறத விட்டு கொஞ்சம் அரசியலையும் கதைப்போம். ஸோ அந்த மல்மோ ஸ்வீடன் இப்படி தான் இருக்கும் இன்றைக்கு தான் நானும் பார்க்குறேன். ஓகே, மறந்துட்டேன் என்ன சொல்லி கொண்டு வந்தேன். எங்கண்ட சாமர சம்பத் அவர்கள் அண்மையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கிளிநொச்சியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமுமாகிய ஸ்ரீதரன் அவர்களை, அதாவது வந்து யாழ்ப்பாணத்திலேயே, சாரி, இலங்கையிலேயே, நான் விளங்குற மாதிரி சொல்லக்கூடாது, ஆனால் யாழ்ப்பாணத்தில் கிளிநொச்சி இருக்கின்ற இலங்கையிலேயே அதிக குறைந்த வருமானம் வருகின்ற மாவட்டம், ஏழைகள் வாழுகின்ற மாவட்டம், ஏழைகளினுடைய தெய்வம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வாழுகின்ற மாவட்டம் தான். வாழுகின்ற இல்லை, அங்கே இருக்கிற தண்ணி அங்கே வச்சிருக்கோன்னு சொல்லி அங்கே உருட்டி, அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் வந்திருந்து ஜெஃப்னா பின்னால் பாவம் டீச்சராக இருக்கையிலேயே கணக்கை உழைச்சி நல்லா இருக்கிறார். சரியான கஷ்டம் தானே அப்படி டீச்சராக இருந்து நல்லா உழைச்சி வாரது. ஸோ எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா ஒரு அப்பட்ட மன பொய்யன்னு சொல்லிக்க, நான் அவருக்கு வாக்கு போடல, வெக்கமாக இருக்குது. தனக்கு 11 வாக்கு வந்த உடனே thank you doctor, நீங்கள் எனக்கு வாக்கு போட்டுருக்கிறீங்க ஒன்று, ரெண்டாவது thank you, நீங்கள் எனக்கு அந்த கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலுக்கு போகிறதுக்காண்டி உங்கள்கிட்ட இதை விட்டுட்டு வெளியால் வந்த நீங்கள் சொல்லி எனக்கு தமிழரசு கட்சியிலேயே 3-4 பேர் வாக்கு போடுறதுக்கு ஓமண்டு தான் இருந்தவ.
எனக்கு கவலையாக கிடக்கு. இப்படியான ஆக்கள் தான் அரசியல் செய்யணும்ன்றது. இந்த கையை பிடிச்சி குலுக்கி போட்டு அண்டு மட்டும் கையை பிடிச்சிட்டு குலுக்கிட்டு போன ஆக்கள் இன்றைக்கு இருந்து சொல்லினோம், அர்ச்சுனா வந்து தனக்கு வாக்கு போடல என்று. நல்லா இப்படித்தானேடா, டிபிக்கல் அரசியல்வாதி தானே. இவ எனக்கு குறை பண்ணுறதுல பிரியோசனம் இல்லை. நன்றி கெட்ட ஆக்கள். ஒரு தமிழனா நான் அன்றைக்கு போட்டிருந்தா இவருக்கு 6ம் எனக்கு 5ம் ஜீவன் தொண்டமானுக்கு 12ம் வந்திருக்கும். <laughs> எனிவேஸ், முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நாலு பேர் எனக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். <laughs> ஓகே, அதை கதைக்காம விடுவோம். என்ன, அதில் அங்கால இருந்தும் எனக்கு ஓட்டுகள் வந்திருக்கும். அதை கதைக்காம விடுவோம். அதில் காய்ச்சி பிரியோசனம் இல்லை தானே. ஸோ அதில் கதைக்காம விடுவோம். வீடியோ போட்டு கொண்டிருக்கார், நான் தனக்கு வாக்கு போட இல்லையாமட்டு. எப்படிப்பட்ட மனுஷர், இப்படிப்பட்ட ஆட்கள். நினைக்கவே கவலையாக கிடக்குது. ஆனால் I don't care. இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் ஸ்வீடன் நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய இதுகளில் உண்டு, எதுகளில் உண்டு, what you call that, railway ஸ்டேஷனில் உண்டு. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ரூல்ஸ். ஆகவே ஒரு கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன். இது இப்படி தான் இருக்குது. இதுதான் ஸ்வீடன். சிம்பிள். இதில் காட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கே போனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகே, இந்த எனக்கு பின்னால் தெரிகிறது தான் எத்தனை மணிக்கு எந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு எங்கே போகும்ன்றதை அந்த ட்ரெயினில் தான், அதில் தான் பின்னால் காட்டி கொண்டு இருப்பாங்க. ஸோ ஸ்வீடனில் நிற்கிறேன். கனநாள் நிற்க மாட்டேன், அதையும் இப்பவே சொல்கிறேன் நான். கனநாள் நிற்க மாட்டேன். நாளைக்கு மத்தியானம் போயிடுவேன் இங்கேருந்து. ஸோ இன்றைக்கு யாராவது சந்திக்க நினைச்சால் இந்த வீடியோ பார்த்த அப்புறம் இரவு இரவு அடிக்காங்க. இரவு 11 மணிக்கு பிறகு யாராவது தேவை என்றால் கதைச்சால் கதைப்பேன். நம்பிக்கையான ஆக்களா மீட் பண்ணுவேன். முதலே நம்பர் சேவ் பண்ணியிருந்தால் மீட் பண்ணுவேன், இல்லாட்டி கஷ்டம். வர்றேன். இதுதான் ஸ்வீடனுக்கு வெளியே. மழை பெய்யுது, மழை தூறுது, மழை. ஸோ இங்கேருந்து நான் ஒரு கேப் ஒன்று எடுத்து போக போகிறேன். மழை குளிர் நல்லா இருக்குது. ஸோ கேப் ஒன்று எடுத்து போக போகிறேன். இதுதான் ஸ்வீடன், இப்படி தான் இருக்கும். ஏதோ தமிழ் மக்களுடைய புண்ணியத்தில் ஸ்வீடனுக்கும் வந்தாச்சு. இரவில் ஸ்வீடன் இப்படி தான் இருக்கும். நாளைக்கு காலமேல ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். நான் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறேன். ஏதோ உங்களுடைய புண்ணியத்தில் இதையும் அனுபவிக்கிறோம். நீங்கள் போட்ட வாக்கு பிச்சையில். அதை சொல்ல தானே வேணும். எனக்கு வாக்கு போட்டாக்கள் வந்து இப்போ சாப்பிட கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்கள். நாங்கள் ஸ்வீடனில் வந்து அங்கிருந்து கொண்டு சூட்கேஸை தள்ளி கொண்டு போகிறோம் என்று நீங்கள் யோசிப்பீங்கள். அந்த வேலை எனக்கு இருக்குது. மற்றாக்களுக்கு, மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லையோ தெரியாது. நானும் உங்களை மாதிரி சாதாரண ஒருத்தன் தான். அதால் எனக்கு அந்த வலி தெரிகிறது, இருக்கிறது. அந்த வலியை மாகாண சபையிலையும் நான் சொன்னேன் உங்களுக்கு தெளிவாக, மலைகள் தான் இந்த வீடியோ போட்டு கொண்டிருக்கேன். மாகாண சபையிலையும் அந்த அந்த வலியோட தான் நான் நிற்பேன். மாகாண சபையில் கணக்க விடயங்களை மாற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. இனி உங்களை பொறுத்தது. நீங்கள் மாகாண சபையில் எனக்கு நான் இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷன் இதில் எழுதியிருக்காங்க. சென்ட்ரல் ஸ்டேஷன் இரவில் நல்லா இருக்குது பார்க்க. இதுதான் ஸ்வீடன். ஸ்வீடனில் கன நாள் நிற்க மாட்டேன். ஏனென்றால் எனக்கு வேறு வேறு இடங்களில் சந்திப்புகள் இருக்குது, கணக்க சந்திப்புகள். சிலது பாராளுமன்ற, சில பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட, வெளிநாட்டில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட கேட்கல. நாங்கள் இதில் மீடியாவில் போடலாமான்னு கேட்கல. அவர்கள் அதை பெர்மிஷன் தாரையில் கேட்டுட்டு தான் போடணும். சும்மா போய் அவரோட படம் எடுத்துகிட்டு வந்து சும்மா போடணுன்றதுக்காண்டி போட இயலாது. ஸோ கேட்கின்ற போது அவர்கள் இல்லை என்று சொன்னால் ஓகே நன்றி, ப்ராப்ளம் இல்லை, போடுற இல்லைண்டு. இதை சம்மந்தமாக மீட் பண்ணினாங்கன்னு தெரிவிக்கலாமான்னு கேட்டாலும் சில பேர் இல்லை, அது ரகசியமாக இருக்கட்டும், உங்களை மீட் பண்ணது ரகசியமாக இருக்கட்டும் என்று சொல்வார்கள். அவர்களுடைய அரசியல் பிரச்சனையும் இருக்குது, என்னுடைய அரசியல் பிரச்சனை. அப்படி கன காரணங்களால் சில நேரங்களில் வந்து அவர்கள் அப்படி சொல்கிறவர்கள், ஓகே போடாதீங்க, it's not nice. அதுக்கு பிறகும் நான் அவரை சந்திச்சு நான் இவரை சந்திச்சு நான் போடுறதுக்கு. ஸோ நான் அப்படியான நேரங்களில் அந்த மாதிரியான வீடியோக்களை போடுறதில்லை, ஃபோட்டோஸ்களையும் போடுறதில்லை, டீட்டெயிலும் போடுறதில்லை. ஸ்வீடன்லையும் சில சந்திப்புகள் இருக்குது. பொதுமக்கள் சந்திப்புகள் ஒன்றுமே ஸ்வீடனில் அரேஞ்ச் பண்ண இல்லை, அரேஞ்ச் பண்ணவில்லை. ஆகவே பொதுமக்களை சந்திக்கல ஸ்வீடனில் என்று கோவிக்க வேண்டாம். ஒரு நாள் தான் நிற்பேன், மன்னிச்சுக்கொள்ளுங்க. அடுத்த முறை நான் இருந்தால் வந்தால் மறுபடியும் சந்திக்க முடிஞ்சால் சந்திப்போம். ஓகே, இது ஒரு சின்ன வீடியோ. நான் ஸ்வீடனில் நிற்கிறேன் என்பதற்காக மட்டும். ஸ்வீடன் <laughs> ஓகே, அது ஒரு சந்தோஷம் தான். என்ன அது ஒரு சந்தோஷம். இந்த மகனுக்கு ட்ரெயின் என்றா பைத்தியம். இங்கே அந்த ரோட் பிளாக்கை கூட ட்ரெயின் மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட் பிளாக்கில் இருக்கிற கல்லை கூட ட்ரெயின் ஷேப்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த அங்கால இருக்குதா, அது ஒரு கல், அது ஒரு அங்கால ஐ ஐ ஐ அந்த கையா கையாங்கால ஓகே, அது ஒரு கல் அங்கால இருக்கிறது ஐயோ அந்த அது ஒரு கல், இது மற்ற முன்னுக்கு இருக்கிற இது ஒரு கல், கல்லாம் செய்திருக்காங்க. ஸோ அதில் இருக்கலாம், ட்ரெயின் மாதிரி தான் செய்திருக்காங்க. It's a beautiful country. மழை பெய்யுது, நல்லா இருக்குது. ஸோ ஓரமாக ஒரு கரையில் நின்று கொண்டே நீ எங்களோட கூகுள் வேலையில் பார்ப்போம். ஐ மீன் ஸ்வீடன். ஸோ நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் ஸ்வீடனில் நிற்பேன். கனவேட்ட நம்பர் சேவ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்தா அடியுங்க. நாளைக்கு காலமாக வந்து மீட் பண்ணிடலாமாண்டா, ஒரு 2-3 மினிட்ஸ் என்னால் மீட் பண்ணிடலாம். தயவு செய்து கேட்காங்க, டாக்டர் வீட்டை வாங்கோ, சாப்பிடுங்க, எங்களோட நில்லுங்க, ஒரு 2 நாள் நில்லுங்கோண்டுலாம் கேட்காதீங்கோ. நான் அப்படி யாரோட தனிப்பட்ட ஆக்களோட நிற்கிறேன் என்றும் அவர்கள் யாருக்கும் கஷ்டம் கொடுக்கிறேன் என்றும் முடிவெடுத்திருக்கிறேன். ஒரு சின்ன கவலை அது இருக்கா சொல்லி போட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன்னு பார்க்குறேன். என்னென்றால் நேற்று முந்தினாலும் எனக்கு எதிரான வீடியோக்கள் படுமோசமாக குறைஞ்சிட்டு அதான் கவலையாக இருக்குது. இப்போ நீ ஒரு கிளிக் பைட் ஒன்றை போடணும் உங்களை குளற பண்ணுறதுக்கு. பக்கத்து வீட்டுக்காரன்னு சொன்னதுக்கும் கொஞ்ச நாள் குளறினவங்கள நீ முன் வீட்டுக்கார முன்வீட்டுக்காரர்னு சொன்னாலும் என்ன கணவர் வந்து சொன்னார், டாக்டர் அப்படி சொல்லாங்க டாக்டர், அது வந்து சாதாரண மக்களையும் பாதிக்கிறேன்னு சொல்ல, அப்படி நான் சொல்ல மாட்டேன். அவை யாருக்குமே நன்றி சொல்ல தேவையில்லை. ஒன்று, யாருக்குமே நன்றி சொல்ல தேவையில்லை. ஸ்வீடனில் நாளைக்கு காலமாக 11 மணிக்கு செக் அவுட் ஆயிடுவேன். விடிய 8 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் யாராவது பார்க்கணுமெண்டா இந்த +94 77 556 99 24 நம்பருக்கு அடியுங்கோ. நான் முடிஞ்சால் உங்களை மீட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்சால் உங்களை மீட் பண்ணுறேன். அதை விட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வேறு வேறு வீடியோக்கள் போட இருக்குது, அதை நான் போடுறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா.
புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.